ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்று சந்திர கிரகணம். நிச்சயமாக நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்க, உங்களுக்கு இப்போ தான் ஓவலேஷன் டேட் வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்றவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு சில விஷயங்களை இன்றைக்கி ஒரு பத்து மணிக்கு வரையும் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாதுங்க. அது என்னன்றதை ஷேர் பண்ணுறேன். நிச்சயமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க எந்த அளவுக்கு வந்து கிரகணம் நடக்கிறப்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும், அதே அளவு அந்த ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களும் சரி, இல்லை இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக கரு தங்கியிருக்கும், நம்மளுக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் சரியாக தெரிஞ்சிருக்காது, ஆனால் ஓவலேஷன் பார்த்து ஒன்றா இருந்திருப்பீங்க இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சவங்க கூட அப்போ தான் குட்டி கருவாக அது உருவாக ஆரம்பிக்கும். ஒரு செல்லேருந்து ரெண்டா மூணா வளர ஆரம்பிக்கும் இல்லையா? அந்த டைமில் கூட செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்ல போகிறேங்க. இன்றைக்கி செப்டம்பர் பதினெட்டு இல்லைங்களா, புதன்கிழமை நிகழும் சந்திர கிரகணமானது இந்திய நேரப்படி, அதாவது காலையில் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஆறு பதினொன்றுக்கு துவங்கி காலை பத்து பதினேழு வரை நான்கு மணி ஆறு நிமிடங்கள் வரை வருது சரிங்களா? அதனால இன்னைக்கு பௌர்ணமியும் கூட இருக்கு இல்லைங்களா? பௌர்ணமி திதியானது நேற்று காலை ஸ்டார்ட் ஆகி இன்னைக்கு காலைல பதினொன்று வரையும் இருக்கு. அதில் ரெண்டு வேலையில வந்து நடைபெறுது. அதனால பௌர்ணமிக்கு இதுக்கும் பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு மகாயல பட்சம் அப்படின்னு தொடங்குது. கிரகண நேரத்தில் மகாயல பட்சம் தொடங்குறதால முதல் நாளில் கண்டிப்பாங்க நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறீங்கன்றப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி கிரகணம்லாம் நடக்குதுன்றப்போ கோவில்கள்லாம் சாத்தப்பட்டிருக்கும். கோவில்கள்லாம் எந்த ஒரு அர்ச்சனையும் நடைபெறாது. கிரகணம் முடிஞ்ச அப்புறம் தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட இந்த சந் இந்த சந்திர கிரகணம் அன்றைய அன்றைய தினத்துக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது. இது எனக்கு வந்து நிறைய பேர் ஷேர் பண்ண ஒரு விஷயம் சரிங்களா? நடக்கவே நடக்காது, கிடைக்கவே கிடைக்காது, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? எதையாச்சும் ஒரு நினச்சி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அது சீக்கிரமாக நடக்கணும், அது சீக்கிரமாக கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த க கிரகணம் நடக்கிற அந்த பர்டிகுலர் டைமில் நம்ம வேண்டுதல் வச்சோம் அப்படின்றப்ப யாராக இருந்தாலும், இவங்க தான் வைக்கணும்னு கிடையாது, யாராக இருந்தாலும் எல்லாருமே வைக்கலாம். நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்றப்ப அது சீக்கிரமாகவே நடக்குமாங்க. சீக்கிரமாகவே இம்மீடியட்டாக ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குமா? அதனால் கண்டிப்பாக அங்கே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல நல்ல விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஓவலேஷன் பார்த்து உணர்ந்துருக்கீங்க, கரு பிடிச்சிருக்கா மாதிரி வயிற்றுக்குள்ளே ஒரு சிம்டம்ஸ் உங்களுக்கு இருக்குன்றப்போ தயவு செஞ்சு நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பீங்களா, இந்த இன்றைய தினம் வந்து இந்த கிரகணம் நடக்கிற இந்த சமயத்தில் எந்த ஒரு பொருளையும் நறுக்கக்கூடாது. எதனால் அப்படின்றத ஷேர் பண்ணுறேங்க. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து அப்போலேருந்து சொல்லிட்டு போய்க்கிறாங்க. அதாவது என்ன சொல்லியிருப்பாங்க, கிரகணம் நடக்குதுன்றப்ப இந்த விஷயங்கள் செய்யணும், இந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அது ஒரு சில பேர் மூட நம்பிக்கையாக பார்த்தா கூட, ஆனால் தாயாக நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ, நான் ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கிரகண நேரத்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து இது மாதிரிலாம் சொல்கிறப்போ நான் கிண்டல் பண்ணி கேலி பண்ணேன். ஆனால் நான் ஒரு குழந்தைக்கு அம் அம்மா ஆகிட்டேன், என் வயிற்றுக்குள்ளே குழந்தை இருக்குன்றப்போ இப்போ ஏதோ ஒரு காரணத்தால் அதை சொல்கிறாங்க, அதனால் பாப்பாவுக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா நம்மளோட லேசினஸால் நம்மளோட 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 குணத்தால் குழந்தைக்கு எதுனா ஆச்சான்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி தாங்க ப்ரெக்னென்சி டைமில் பெரியவங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்றப்ப கண்டிப்பாக அது நம்ம நன்மைக்காக தான் இருக்கும். அதனால் அதை ஃபாலோ பண்ணுறதால எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு கெடுதல் நடக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் அந்த கிரகணம் நடக்க போகிற அந்த சமயத்தில் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருக்கிறீங்க அப்படின்றப்போ தயவு செஞ்சு இந்த நறுக்கிற மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. லைட்டாக எந்த ஒரு வேலையும் செய்யாதுங்க. அதே மாதிரி வெளியே மோஸ்ட்லி வராதிங்க. அப்போ தான் குழந்தை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ன்றதால நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து குழந்தை வளர ஆரம்பிக்கிறதால இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ சந்திரகிரகணம் தாக்கம் இருக்கிறப்போ அந்த கதிர்வீச்சால கூட நம்மளுக்கு வந்து உடம்புல வந்து தோல் அரிப்பு அது மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். சரிங்களா? எரிச்சல் அது மாதிரிலாம் நடக்கலாம். அதே மாதிரி இந்த டைம் வந்து அந்த பர்டிகுலர் டைம் அந்த டென் டென் தேர்ட்டி பத்தரை வரையும் வெளியே வராமல் இருங்க, அவ்வளோதான். சரிங்களா? எவ்வளோ வேலையாக இருந்தாலும் டெய்லியுமே ஓடிட்டு இருக்கோம், வேலை செஞ்சுட்டு இருக்கோம், அந்த ஒரு நாள் மட்டும் அந்த பத்தரை வரையும் வரையும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்களேன். அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி எதையும் நறுக்கக்கூடாது, எதையும் கிள்ளக்கூடாது, அதே மாதிரி சும்மா கத்தக்கூடாது, அழக்கூடாது. சரிங்களா? நீங்கள் பொறுமையாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் செய்யுங்க. கிரகணம் முடிஞ்ச பிறகு வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ செய்யுங்க. எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. சரிங்களா? அந்த கிரகணம் நடக்குதுன்றது வந்து எல்லாரும் நிறைய கெட்ட விஷயமா நினைப்பாங்கன்னா அது வேண்டுதலுக்கான ஒரு விஷயம், நடக்கவே நடக்காத விஷயங்கள் ஒரு பத்து நாள் நடக்கிறதுக்கான சான்ஸ் கூட மிக மிக அதிகம். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு டைஜஷன் ஆகாத பொருளையும் சாப்பிடாதீங்க, உடம்பு வந்து நல்லா இருக்காது. ப்ரெக்னன்சி லேடிஸ்க்கு சொல்கிறது. அதே மாதிரி எதனா ஒரு செடியோட நின்னுக்க போய் கிள்றது, இல்லை நீங்கள் உங்களே கிள்ளிக்கிறது, ஒரு முடியை பிடிச்சி இழுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் வீட்டு இருக்க சைடில் இருக்கவங்க சொல்லுவாங்க. ஊசியில் நூல் கோக்கிறது, அதே மாதிரி மிஷினில் உட்காந்து தையல் அடிக்கிறது, ஒரு பேப்பரை ரெண்டாக கிழிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. அது மாதிரி பண்ணோன்றப்போ ஒருவேளை நம்ம கரு பதிவில் குழந்தை தங்கியிருந்தாங்க அப்படின்றப்போ அது பாப்பாவுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் ஏற்படுத்துன்றதை ஷேர் பண்ணாங்க. நான் நம்பினேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.